ஜெயிக்கணும்ன்ற வெறி இருக்கிற எல்லாருக்குள்ளேயும் ஒரு போட்டியாளர் இருக்கணும். அந்த போட்டியாளர் நீங்களா தான் இருக்கணும்.
வணக்கம் நண்பா. Goat படத்துல இருந்து விசில் போடு அப்படின்ற அந்த ஒரு சாங் ரிலீஸ் ஆனிச்சு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்து எழும்பியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் விஷயமா நம்ம Thalapathy யோட அந்த ஒரு அரசியலுக்காக பார்த்தீங்கன்னா Goat படத்தில் வந்து ஒரு சாங் வச்சிருக்காங்க, ப்ரொமோஷனுக்காக வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டாங்க. ஸோ இப்போ அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சீமானுக்காக நம்ம Thalapathy பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாட்டை வந்து Goat படத்தில் வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது பார்த்தீங்கன்னா உண்மையா என்னன்றது தெரியல. சீமான் அவர்களோட நாம் தமிழர் கட்சியோட சின்னம் முன்னாடி என்ன வச்சிருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா ஸோ விவசாய சின்னம் அப்படின்றத ஒரு சின்னம் ஒன்று வச்சிருந்தாங்க. இப்பதான் பாத்தீங்கன்னா மைக் அப்படின்ற ஒரு சின்னம் பாத்தீங்கன்னா மாத்தி கொடுத்துருக்காங்க சீமான் அவர்களுக்கு. ஸோ அதனால பாத்தீங்கன்னா நம்ம Thalapathy Goat படத்துல இந்த ஒரு விசில் போடு சாங்ல பாத்தீங்கன்னா மைக்கை எடுக்கட்டுமா அப்படின்ற மாதிரியான சில வரிகள்லாம் பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வருது. அதனால ஸோ சீமான் தொண்டர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு வந்து சப்போர்ட் பண்றாரு, ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காரு சீமான் அண்ணனுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம Thalapathy உண்மையா அந்த ஒரு விஷயத்துக்கு வச்சிருக்க வாய்ப்பே கிடையாது. இவரு பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த ஒரு பிரச்சாரத்திற்காக பார்த்தீங்கன்னா நம்ம Thalapathy இந்த ஒரு சாங் வந்து உள்ளுக்கு வச்சிருக்காரு. ஸோ ஆனால் அது பார்த்தீங்கன்னா அவங்க சைடுக்கு அவங்களுக்கு வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி இப்போ பாதி ப்ரொமோஷனே ஆயிரும். ஏன்னு பார்த்தோம்னா சினிமாவில் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் பெரிய ஹீரோஸ் வச்சு எதுனா ஒரு ப்ரொமோஷன் பண்ணோம்னா பார்த்தீங்கன்னா அது வந்து மிகப்பெரிய அளவில் எல்லா இடங்களுமே பார்த்தீங்கன்னா போய் சேர்ந்துடும். ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம Thalapathy இருக்காரு, மிகப்பெரிய ஒரு ஆளாக பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் இருக்காரு. ஸோ இவரு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா ஏரியாலுமே, இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, ஸோ அதர் ஸ்டேட் எல்லா இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா நம்ம Thalapathy யோட சாங்ஸ் படம் எல்லாமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் போயிட்டு இருக்குது. ஸோ அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவர் வச்சு ஏதாவது ஒரு ப்ரொமோஷன் பண்ணோம்னா அது வந்து மிகப்பெரிய அளவில் போகும் அப்படின்றதுக்காக ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லியிருக்கேன். ஸோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி அந்த ஒரு சின்னம் பார்த்தீங்கன்னா இப்போ மைக் சின்னம் அப்படின்ற மாதிரி வச்சிருக்காங்க. இது வந்து நம்ம Thalapathy யால பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு ப்ரொமோஷனாக கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி இது சொல்றாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா Thalapathy ஃபேனா நமக்கும் கொஞ்சம் பெருமை அப்படின்னே சொல்லலாம். நம்ம Thalapathy வந்து அவருக்காக வச்சிருக்காரு, ஆனால் வந்து இது வந்து சீமானுக்காக வந்து ப்ரொமோஷன் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இப்படி பண்ணியிருந்தாலுமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா நம்ம Thalapathy யும் சீமானும் பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் தம்பி அப்படின்றத அப்பப்போ பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் நிறைய இடங்கள்ல வந்து நிரூபிப்பாரு. ஸோ இதுக்காக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஸோ இதான் நண்பா, இதை பற்றின உங்களோட விஷயம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அப்புறம் நீங்கள் என்ன சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம எப்போ போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இது மாதிரியான Thalapathy பார்த்தீங்கன்னா புதிய புதிய அப்படின்னா தொடர்ந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.